இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, பொது காலத்தின் இருபத்தி இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமையிலே நாம் ஆண்டவர் இயேசுவைப் போல புதுமையான வாழ்க்கை முறைகளை எவ்வாறு சமூகத்தில் கொணர வேண்டும் என்பதை சிந்திக்க நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். நாம் வாழும் உலகம் எப்பொழுதுமே ஒரே மாதிரியாக இயங்குகிறது, தனது இயல்பினையும் மாற்றாமல் இருக்கின்றது. ஆனால் மனித எண்ணங்களும் செயல்பாடுகளும் மாற்றங்களை நாடி செல்வதோடு மற்றவர்களின் செயல்பாட்டில் மாற்றங்கள் காணப்பட்டால் அதனை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை கொண்டதாகவே இருப்பது ஒரு வியப்பாகவே இருக்கின்றது. பிறரை ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையை வாழச் சொல்லி கட்டாயப்படுத்தும் மானிட உள்ளங்கள் அன்றும் இன்றும் காணப்படுவது மானிடம் இன்னும் மனிதத்தை மதித்து பேணி காக்கின்ற சமூகமாக இன்னும் வளர்ச்சி வரவில்லை என்பதையும் சுட்டி காட்டுகின்றது. இயேசுவின் பணிக்காலத்தில் பரிசேயரும் மறைநூல் அறிஞர்களும் இயேசுவுக்கு எதிராக எழுப்பிய கேள்விகள் சட்டங்களையும் ஆலய நியமங்களையும் மையப்படுத்தியதாக இருந்தது. ஆனால் இன்று இயேசுவை நோக்கி முன்வைக்கப்படும் நோன்பு பற்றிய கேள்வியானது சற்று மாறுபட்டதாக இருக்கின்றது. ஒருவரின் வாழ்க்கை முறையை அந்த வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்ட குழுவினை மையப்படுத்தி இயேசுவையும் ஒரு வாழ்க்கை முறையை உருவாக்கி வருவோர் என்ற மாய பிம்பமானதும் மெதுவாக உருவாகிறது என்பது வெளிப்படுகிறது. ஆனால் இயேசு அவர்களுடைய எண்ணங்கள், வாழ்வளிக்கின்ற செயல்களை அவர்கள் மனம் ஏன் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறது என்பதை இரண்டு உருவங்கள் வழியாக எடுத்துரைப்பது நம்மையும் நமது கடந்த கால அனுபவங்களை கொண்டு பிறரை மட்டம் தட்டாமல் நலமான பணிகளை முன்னெடுத்து செல்லும் உள்ளம் கொண்டவர்களாக வாழ அழைக்கின்றது என்பதை உணர்வோம். புதிய சிந்தனைகளால் புரட்சிகரமான மாற்றங்களை கொணரும் புதிய இயேசுவாய் பயணிப்போம். இறைவன் என்றும் நம்மோடு.